கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நாங்களும் கொடுத்துட்டு போயிடுவோம். மிக்க நன்றிகள், பொறுமையா இருந்தது எல்லாருக்குமே. ரைட், முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். சரி, அழகான ஜோடி, அண்ணா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. ரைட், ஓகே. நாங்கள் வந்து T N D surprise delivery, சரியா, யாழ்ப்பாணத்துலேருந்து வாரம் ஏழு மணிக்கு போச்சு நவீனம். ஏழு மணிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பொக்கே வேண்டியவங்க ரெண்டு பேரும். சரி, அழகான ஒரு பூங்கொத்து, ஏற்கனவே பூக்கள் மாலையாக போட்டிருக்கிறீங்க.
Thank you.
சரியா, இந்த பூங்கொத்து மாதிரி எப்பயும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிறைய பூக்கள் சேர்ந்து இந்த கொத்தானது மாதிரி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க உங்களை பார்க்கறதுக்கு. சரியா, வாழ்த்து சொல்றது வந்திருக்கணும். அந்த வாழ்த்துக்கள் பலிக்கட்டும். சரியா, நாங்களும் மனசார வாழ்த்துறோம். பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். சரியாண்ணா? Right, okay. வெளிநாடு போயிருவீங்களா? அப்படியா, வெளிநாடு போயிருவீங்களோ?
இல்லை,
இங்கே தான் இருப்பீங்களா? சொன்னாங்களே நீங்கள் வெளிநாடு போக போறீங்களான்ட்டு. கொடுத்தவங்க சொன்னாங்க. என்ன தெரியாது, எப்படி தெரியும் நீங்கள் வெளிநாடு போக போறேன்னு சொன்னாங்க. ரைட். அதே மாதிரி உங்களை தேடி ஒரு லக்ஷ்மியும் வந்தவா. சரி, அக்காட பேர் என்ன?
அபர்ணா.
அபர்ணா. இது அபர்ணா லக்ஷ்மி. சரியா, வாங்கிருங்க. சரி, அப்படி திருப்பி காட்டுவாங்க உங்களுக்கு இருக்கா? அப்ப லக்ஷ்மி வந்து உங்களை மாதிரி அவாவும் மாலையெல்லாம் போட்டு சரியா ரொம்ப அழகா வந்திருக்கா. வரும்போது ஒரு குறிப்பிட்ட தொகை பணமும் கொண்டு வந்திருக்கா. சரியா, உங்களுக்கு மொய் எழுதுவாங்க தெரியுமா? இன்னைக்கு காலம் எழுதினாங்களா எல்லாரும் மஞ்சள் பையில? ஆ, அந்த மாதிரி இது கொஞ்சம் அப்பட்டமா பச்சை இலையில மஞ்சள் தாளா. சரி, ஓகே, ரைட். அது வந்து நீங்கள் உங்களுடைய பேர்ல டிபாசிட் பண்ணுவீங்களோ இல்லை வருங்கால குழந்தை பேர்ல டிபாசிட் பண்ணுவீங்களோ தெரியாது. சரியா, அது உங்களுடைய விருப்பம், சொல்லி கொடுக்க சொன்னாங்க. சரியா, ரைட். அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. அது நாங்கள் தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேணும் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லி. யார் ஐடியாவே இல்லையா?
ஐடியாவே இல்லை.
சரி, வேணாம். மைக்கில் கதைங்க ஒரு ஆள். கேட்க இல்லையா? அவங்க கேட்குதா? இருக்கா அது கதைக்கிறது கேட்க இல்லையா? நான் என்ன செய்யறது? நான் கதைக்கிறது கேட்குதா? ஆ, அது கேட்குது.
எங்களுக்கு ஐடியா இல்லை,
ஐடியாவே இல்லை. அது அங்கே வச்சுருங்க அடி, அதை வைங்க, கஷ்டமாட்டா வச்சுட்டு உக்காதீங்க, வா அதில் வச்சுருங்க வா. சரி, இப்போ சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. அண்ணா உங்களை மாட்டிட்டு போயிட்டார், சொல்லுங்க, நீங்க சொல்லணும்.
ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை. வேணா உங்களுக்கு குழுதாரன் யாரு கொடுத்தேன்னு சொல்லி சின்ன சின்ன குழுதாரன். பார்க்க போனா ரெண்டு பேருக்குமே அவைகள் வந்து சொந்தம்னு சொல்ல சொல்ல வேணும். ஏன்னு கேட்டால் நீங்க ரெண்டு பேருமே தா தொட்டு தாலி கட்டினா பிறகு பிரிச்சு பார்க்கலாம். அதனால ரெண்டு பேருமே சொந்தமா என்று சொன்னாங்க. என்னண்டு நீங்கள் சொந்தம் தானா?
நாங்களே சொந்தம் தானே முதல்ல.
ஐயோ, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு குழுதாரது. முறையா? அப்ப
சொந்தம்
ஒரே ஊர் தான். அப்ப முறை என்ன அந்த மாதிரி கிடையாது, மாமன் மச்சால் அந்த மாதிரி இல்லை. சரி, ஓகே. வேற என்ன குழுதாரது வந்தது வெளியே இருந்து?
நிறைய பேர் இருக்கீங்க.
என்னப்பா சொல்றீங்க? நிறைய பேர் இருக்காங்க வெளியில.
நிறைய சர்ப்ரைஸ் வந்து இருக்குது.
கெஸ் பண்ணிடலாம். இருக்கு நேற்றுல இருந்து வந்து இருக்கு.
கெஸ் பண்ணலாம் இருக்கு. நேரில் வருதா? அப்ப சர்ப்ரைஸ் வாங்கி களைச்சு போயிட்டீங்க. அப்ப இதான் கேட்டிங்க, சர்ப்ரைஸ் வாங்கி களைத்த மணமகன் மணமகள். சரி, ஓகே, ரைட். அப்ப நான் பிரேமையை கொடுத்துட்டா அப்படி இருந்து ஈஸியாக தரது அவைகள் கண்டுபிடிக்க சொன்னேன். நான் என்ன செய்யறது? அவைகள் கேளு, கொஞ்சம் கேளுங்க, எங்கிட்ட பேர் சொல்றாங்க. இப்போ இவ்வளோ காலம் வந்ததானே.
ஏன்னா நேட் நேற்றே ரெண்டு பேர் எதிர்பார்க்காம அனுப்பியிருக்கிறான்.
ஆ
அதே மாதிரி இதுவும் எதிர்பாராம வந்து மாதிரி இருக்கு.
ஓகே. அப்போ யார் பேர் சொல்லுங்க அப்போ. யாரை சொல்லலை நீங்க நீங்க யார் கொடுக்கலையோ அவங்க தான் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
நிறைய பேர் இருக்கிறான்.
சரி, வந்தது ஒரு குடும்பமா கொடுத்துருந்தீங்களே, ஒரு குடும்பமா சேர்த்து கொடுத்தாங்க.
கண்டினியூவா வந்து கொண்டு
என்ன ரகசியம் காய்க்கிறாங்க, கொஞ்சம் மெக்க வச்சு காய்க்கிறாங்களுக்கு
சீரியஸ் கண்டினியூ.
தெரியலையா? ஐடியா இல்லை. ஓகே, சரி. அப்ப இதுக்கு மேல உங்களை குழப்பம் என்ன விருப்பம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நேரம் எல்லாம் போயிட்டு எல்லாருக்கும் பசிக்கும். உங்களுக்கு பசிக்குது இல்லை தெரியும். <laughs> சரி, ஓகே. இனிய திருமண வாழ்த்துக்கள் போட்டு கையோடு கை சேர்த்து இதயங்கள் இரண்டும் இணைந்து மனவிழா கண்டு மனதை மனத்தால் அரவணைத்து நூறாண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து ஊரார் வாழ்த்துக்களோடு உலகம் உள்ளவரை வாழ்ந்திட வாழ்த்துகிறோம் என்று ஒரு அழகான வாழ்த்தும் போட்டு உங்களுடைய புகைப்படம் எல்லாம் அவுட்டர் ஷூட் எடுத்தீங்க கோயிலுக்கு போய் என்ன இல்லை பச்சை பச்சை கலர்லாம் போட்டு ரைட். அன்புடன் வாழ்த்தக்கூடிய உங்களுடைய குலசிங்கம் குடும்பம். சரியா?
அஞ்சு
ஐயோ அண்டி.
அம்மாட்ட தான்
சரி, அப்ப யாரு கொடுத்தது? சித்தப்பாவா?
அண்டி சித்தப்பா.
ஆ, அண்டியும் சித்தப்பாவும். அவருக்கு மச்சான் முறை வருமா? மச்சான் அண்ணா முறை வருமா? அவருக்கு முறை
இதுல அண்டின்ற மகன் தங்கச்சி.
தங்கச்சி ரெண்டு பேர் காலையில். ஆ, வேற
அதுல அவன் மிஸ்டர் வந்து வேற்று தம்பி.
அது அம்பியா? அப்படி வரும். <laughs> சரி, ஓகே. அதான் சொன்னாங்க ரெண்டு பேருக்குமே சொந்தம், அதனால சொல்லி கொடுங்கன்னா சொன்னாங்க.
சொந்தம்.
உங்களை வாழ்த்து சொன்ன வினம் இந்த இடத்துல தாங்கள் இல்லைன்னு மிஸ் பண்ணினமா. சரியா? டக்கு டக்குன்னு வேறே வந்து போயிடலாம் தானே.
நாங்களும் மிஸ் பண்றோம் ரொம்ப.
நீங்களும் மிஸ் பண்றீங்களா? சரி, ஓகே. கண்டிப்பா இப்போ நீங்க பக்கம் வெக்கேஷன் போனீங்கன்னு சொன்னால் எந்த இருக்கா நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை அவங்களுக்காக. என்ன ஓகேயா?
ஓகே,
ஓமா. சரி, ஓகே. இந்த மகிழ்ச்சியோட இந்த புன்னகையோட எப்பயும் இருக்க வேணும். எப்பயும் அன்பா ஒற்றுமையா அடிபட்டாலும் சேர்ந்து நிறைய குழந்தைகள் பெற்று எப்பயும் புன்னகையோட வாழணும்னு சொல்லி வாழ்த்துறோம். சரியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய குடும்பத்துக்கு, குலசிங்கம் குடும்பத்துக்கு?
thank you.
Ah
Already அனுப்பிட்டாங்க, திருப்பி திருப்பி அனுப்பிட்டு இருக்காங்க. அண்டிக்கு, சித்தப்பாக்கு, தங்கச்சி ஆக்களுக்கு, தர்சன் மச்சானுக்கு, தர்சன் மச்சான்
ஆ இது அந்த தம்பி வேலை பார்த்தோம். ஆ, இது பிரதர் பார்த்த வேலை தான் இது. சரியா? சரி, ஓகே, ரைட். அண்ணா ஒன்றும் சொல்லலை நீங்க?
thank you sir.
எல்லாம் ஒன்று தான். அவ சொன்னா சரிடாப்பா, இந்த மாதிரி இருந்தா வாழ்க்கை சிறக்கும்.
ஒன்றுதான்.
மனைவி சொன்னா எல்லாம் தெரியும். ரைட், ஓகே. வாழ்த்துக்கள். விடைபெறமா? அப்படி இருக்கும் போட்டு தருமா?